தண்டலம் ஓஎம்எஸ் சாலையில் ஆறு போல் தேங்கி ஓடும் தண்ணீரில் நின்று ஆய்வு செய்த திருப்போரூர் எம்எல்ஏ. உடனடியாக அதிகாரிக்கு பறந்த போன். நடந்தது என்ன? தென்மேற்கு வங்கக்கடலில் உருவான பெஞ்சல் புயல் வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக நிலவிக் கொண்டுள்ளது. இதனால் சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தொடர்ந்து விட்டுவிட்டு பெய்து வரும் கனமழையால் திருப்போரூர் பேருந்து நிலையத்திலிருந்து மாமல்லபுரம் செல்லும் சாலை தண்டலம் பகுதியில் ஆறு போல் தேங்கி ஓடும் மழைநீரில் இறங்கி திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜி ஆய்வு பெண் மேற்கொண்டார். ஓஎம்ஆர் சாலையில் தேங்கி நிற்கும் மழைநீரால் அப்பகுதி மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்தில் மூழ்கினர். இந்நிலையில் தண்டலம் ஊராட்சி மன்ற தலைவர் திருப்போரூர் எம்எல்ஏவிடம் புகார் அளித்ததன் பெயரில் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தண்டரை பகுதியில் அமைக்கப்பட்ட தரைப்பாலம் பழுதடைந்தும் அங்குள்ள நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டதால் மழைநீர் செல்ல வழியில்லாமல் ஓஎம்ஆர் சாலையில் தேங்கும் நிலை உருவானது. இதனால் வாகன ஓட்டிகள் ஊர்ந்து செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இருசக்கர வாகனங்கள் மழைநீரில் சிக்கி பழுதடைந்தும் நிலையில் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து சாலையில் தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் பிரதான கோரிக்கையாக இருந்து வந்தது. இதனை எம்எல்ஏ எஸ். எஸ். பாலாஜியிடம் புகார் அளித்தனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரியிடம் நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அலைபேசியில் தொடர்பு கொண்டு சம்பந்தப்பட்ட இடங்களை ஆய்வு செய்ய அவ்விடத்திலிருந்து உடனடியாக தரைப்பாலம் அமைக்க கோரி கோரிக்கை வைத்துள்ளனர். இதில் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தன் மற்றும் ஊராட்சி செயலர், அப்பகுதி மக்கள் உடனிருந்தனர்.